ஆரஞ்சு பழத்துல இவ்வளோ நன்மைகள் இருக்கா? ஆரஞ்சு பழம் ஒரு சுவை மிகுந்த சிட்ரிக் பழம். இப்போ ஆரஞ்சு பழத்தோட சீசன் அப்படிங்கறனால விலை கம்மியா இருக்கனால ஆரஞ்சு பழம் நிறையவே கிடைக்குது. இதனால நிறைய பேர் ஆரஞ்சு பழத்தை அதிகமா சாப்பிட்றாங்க. நிறைய பேர் ஸ்நாக்ஸாவும் இதை எடுத்துக்கிறத பார்க்க முடியுது. பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட இந்த பருவகால பழம் தான் வந்து ஆரஞ்சு. ஸோ ஆரஞ்சு நம்மை நீரேற்றமா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ரொம்ப வலுவா வச்சுக்கிறதுக்கும் விட்டமின் சி இதுல ரொம்பவே அதிகமா இருக்கு. கோடைக்காலம் தொடங்கிட்ட நிலையில எல்லாருமே அதிகமா பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுலயும் இந்த சிட்ரஸ் நிறைஞ்ச பழங்களை சாப்பிடுறதால வெயிலுக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை சாப்பிடுறோம். அதுலயும் முக்கியமா ஒண்ணுதான் வந்து பழம் அப்படின்னு தான் இந்த ஆரஞ்சு பழங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சிட்ரஸ் பழமான ஆரஞ்சுல உடலுக்கு தேவையான முக்கிய பாதுகாப்பு அமைப்பான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய திறன் இதுக்கு அதிகமா இருக்கு. இதோட கொலாஜனை அதிகரிக்கவும் சரும பிரச்சனைக்கும் தீர்வா இது அமையுது. நூறு கிராம் ஆரஞ்சு பழத்துல ஐம்பத்தி மூணு புள்ளி இரண்டு மில்லி கிராம் வைட்டமின் சி இருக்கிறத அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பழத்தோட கிட்டத்தட்ட முழுமையான நன்மைகளை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதயத்துக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்ப நல்லது. இந்த ஆரஞ்சு பழத்துல வைட்டமின் சி இருக்கிறதோட நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சு பெக்டின் அப்படின்ற நார்ச்சத்தை அதிகப்படுத்துது. குறிப்பா அதோட ஆரஞ்சு பழத்துல இருக்கக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்தும் அதிகமா இருக்கு. இந்த பொட்டாசியம் இதயத்தோட சுவர்கள்ல ஒரு தடிப்பதையும் வந்து தவிர்க்குது. அது மட்டும் இல்லாம ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. தோல் அதுக்கப்புறம் வந்து கண் ஆரோக்கியம் மேம்படுமாமா. வெயில் காலத்துல உண்டாகக்கூடிய அக்கி, தோல் வியாதிகள், மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே உடனடி நிவாரணமா இந்த ஆரஞ்சு விளங்குது. அது மட்டும் இல்ல ஆரஞ்சு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது பழக்கடைகள்ல வந்து பார்த்தா ஈஸியா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். வைட்டமின் சி அதிகமா காணப்படக்கூடிய பழங்கள்ல வந்து ஆரஞ்சு வந்து முக்கியமான ஒண்ணு. இது கண்புரை வந்து நம்மளுக்கு உருவாவதற்கான அபாயத்தை இது குறைக்குது. கண்கள்ல ரத்த நாளங்களுடைய அந்த வலிமை அதுக்கப்புறம் வந்து நிலைத்தன்மையை வந்து பராமரிக்க ஆரஞ்சு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது பெனிஃபிட்டா இருக்கு. பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்கள்ல ஒன்னா விளங்குறது தான் இந்த ஆரஞ்சு. இதுல வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் இந்த மாதிரி பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கக்கூடிய சக்தி ஆரஞ்சுக்கு இருக்கு. உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில இருக்கிறவங்க கண்டிப்பா டெய்லியும் உணவுல ஆரஞ்சு பழமாவோ இல்ல ஜூஸாவோ நம்ம எடுத்துக்கலாம். சளி மற்றும் ஆஸ்துமா குணமாகுதாமாங்க. சளி, ஆஸ்துமா, நுரையீரல் கோளாறு, சுவாச கோளாறு, காச நோய் இந்த மாதிரி வியாதிகள்ல வந்து அவதிப்படுறவங்க பால் உணவுகளை விலக்கி ஆரஞ்சு மாதிரி பழச்சாறு சாப்பாட்டு வகைகளை வந்து எடுத்துக்கிட்டா கண்டிப்பா இதுல இருந்து குணம் பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரத்த உற்பத்தியும் செய்யுதான். செரிக்கும் சக்தியும் அதுக்கப்புறம் வந்து பசியையும் அதிகப்படுத்துறதோட புண்ணான குடலை வந்து கூடிய சீக்கிரம் சரி பண்ணக்கூடிய திறன் இதுக்கு இருக்கு. சோ அழிந்த திசுக்களை புதுப்பிக்குதாமா ரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தியை குறைவா வந்து இருக்கிறவங்க கண்டிப்பா இதை வந்து உணவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புது ரத்தம் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, கர்ப்பமுற்ற பெண்கள் வந்து இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கர்ப்பிணிகள் வந்து இந்த பழத்தோட சாற்றை அதிக அளவுல சாப்பிட்டா போதுமான நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவாங்களாம். அது மட்டும் இல்லாம கருவுல இருக்கக்கூடிய இந்த குழந்தையோட தோல், அதுக்கப்புறம் கண் பார்வை ஆரோக்கியமாகவும் இருக்குமா. உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உடல் சூடு, அதுக்கப்புறம் வந்து வெட்டை சூடு, மூலவியாதி, அதிசய பழம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வியாதிக்கு எல்லாமே இந்த ஆரஞ்சு பழம் தான். ஸோ டெய்லியும் நைட்டு ஒரு அரை டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தா அற்புத பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ ரத்த அழுத்தமும் இதனால சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா ஆரஞ்சு பழத்துல அதிக அளவுல சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, vitamin A, vitamin B, vitamin C, potassium, calcium, கந்தகம் இது எல்லா சத்துக்களும் அடங்கி இருக்கு. அதனால உடல் எடை, மூட்டு வலி, உடம்புல அதிக உப்புச்சத்து, கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் இதெல்லாம் சரியாகிறதுக்கு சிறந்த ஒரு கனியா இருக்கிறது தான் இந்த ஆரஞ்சு பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.